முதல் இரவில் தப்பித்தவறி கூட இந்த ஆறு காரியங்களை செய்யவே செய்யாதீர்கள். முதல் இரவென்பது திருமணமான அனைவருக்கும் மறக்கவே முடியாத ஒரு இரவு. ஒரு சிலருக்கு அது நல்ல நினைவுகளை கொடுக்கிறது. இன்னும் சிலர் முதல் முறையாக அந்த கண்கொள்ளா காட்சிகளையும் பார்த்தும் கேள்விப்பட்ட வித்தைகளையும் விட்டு படங்களில் பார்த்த காரியங்களையும் அன்றைய இரவில் அரங்கேற்றம் செய்வார்கள். ஆனால் பல பேருக்கு முதல் இரவில் இன்னும் என்ன செய்ய வேண்டுமென்று தெரியாமல் இருக்கிறார்கள். அதனால் முதல் இரவுகளில் என்னவெல்லாம் செய்யக்கூடாதென்ற ஆறு காரியங்களையும் முதல் இரவை பற்றி என்னவென்றே தெரியாதவர்களுக்காக இந்த வீடியோ பயன்பெறும் என்று நம்புகிறேன். முதலாவதாக, திருமணத்திற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பே மணமகன் தன்னோட திருமண வேலைகளில் படு பிஸியாக காணப்படுவார். உறவினர்களை உபசரிப்பது, மண்டப வேலைகள், சாப்பாடு, தாலி கட்டி முடிந்த பின்புள்ள காரியங்கள், இப்படி முதல் இரவிற்கு ஒரு சில வினாடிகள் முன்பு வரைக்கும் பிஸியாக இருப்பார்கள். அதேபோல் மணமகள் முந்தைய நாள் கொண்டாடும் ஹால்தி, மருதாணி, மேக்கப், தாலி கட்டி முடிந்த பின் பெற்றோர்களை பிரிந்த ஒரு மனநிலையுடன் புது வீட்டிற்குள் புகுந்து முதல் இரவில் இருவரும் இணைவார்கள். இந்த நேரத்தில் இருவரும் மிகவும் சோர்வாகவும் தூக்கத்தின் களைப்புடனும் கண்டிப்பாக காணப்படுவார்கள். இருவருக்கும் குத்தாட்டம் போட சம்மதமிருந்தால் மட்டும் அன்று குத்தாட்டம் போடுவது நல்லது. ஏனென்றால் அந்த சோர்விலும் மனநிலையிலும் எந்த பொதுமண தம்பதிகளாலும் நிம்மதியாகவும் மனநிறைவாகவும் குத்தாட்டம் போடவே முடியாது. அதனால் முதல் இரவில் இருவரும் இந்த